பாகத்தோனே கரணியட்டவனே கால காலனே கண்முன்னோனே சடையோனே பிரம்மானே பித்தனே இறைவனே ஈசனே என் மாதவன்
ஐயோ
நான் மறைமுடி சொல்லக்கூடிய
என்று சொல்லக்கூடிய
அந்த தக்கன மறைந்த சதுமுக பாணியாக விளையக்கூடிய 2012 நேத்திரமுடைய சிவபெருமான நெத்தி.
விழக்கூடிய நெத்தினுடைய நினைத்து எப்போ
நான் இப்ப எங்க போறேன்? நான் தவ செய்ய நடந்தேன்.
மாதவன், இப்பொழுது நான் தவம் செய்ய போகிறேன்.
இப்போது அவன் செய்ய நீ போறீங்களா?
ஆமா,
போதாடா நீ போய் ஏன் உயிரை வார, ஏன் உயிரை வார? நான் எங்கடா நிம்மதியா போவேன்?
நான் தன்ன தனிமையா போறேன், என்னோட வரமாட்டாயா?
ஆமா, நான் வரமாட்டேன். உன் தலையாத்து உன் மங்காளி கொடுமை பண்ணா நீ போறான். எதுக்குன்னா என் மங்காளி கொடுமை பண்ணா நான் வரதுக்கு? ஓ,
சிவத்தை பார்ப்பதற்கு ஒரு குடுப்பனை வேணும்.
ஒரு குடும்பம் வேணும்.
ஆகிறார் நீ அந்த சிவத்தை பார்க்க வருவேன்னு
வேணா வருவாரு. வேற நான் நீ போறேனா?
வேணாம் அண்ணியா, யாராவது வாங்கலாமா போலாம்.
அவரை வேணா கூட்டு போ. போனா கூட போ.
எங்க யாரு சாமியாரா கூட நான் கூட போனது ஆசையா தாங்குது.
நானே
டேய், எங்க சித்தி விட்டு பொண்ணு இட்டு போனா தாங்கிறேன்.
கூடவா? உங்க சித்தி விட்டு போனியா மாட்டி கூட விட்டு போறியாப்பா?
ஏய், எங்க சித்தி விட்டு பொண்ண ரொம்ப நாளா லவ் பண்றேன்.
டேய், சித்தி விட்டு போனா நல்லா போறான்.
என்ன
டேய், நீ பெரிய மனுஷனா நீ?
என்னடா சித்தி விட்டு பொண்ணு லவ் பண்ற?
பின்னா டேய், ஏய் தப்பு டேய்.
என்னடா? டேய், நான் போடா.
டேய் என்னடா?
டேய், மாமூட்டு பொண்ணுக்கு வேற இருக்குது, சித்தி விட்டு பொண்ணு வேற இருக்குதாடா.
ஆடா பாரு.
எல்லாம் இருக்குத்தாடா இருக்குது. எங்க சித்தி விட்டு பொண்ணு ரொம்ப நாள் இட்டு போறேங்க.
ஐயா வரியா? எவ்வளோ வரியா? எதனை மறந்து போனோம் தெரியுமா?
எது?
உலக வாழ்க்கையெல்லாம்
ஐயோ,
உலக வாழ்க்கை,
ஐயா ஐயா, உலக வாழ்க்கை,
உலக வாழ்க்கை தெரியுமா? உலகத்திலே வாழ வேண்டும் என்றால் மண், பெண், பொன்.
உலகத்தில் வாழ வேண்டும் என்று மண்ணு, பெண்ணு, பொண்ணு.
மண் இருந்தால்
மண்ணு இருந்தா செங்கல் எடுத்து விற்புங்க, வியாபாரம் பண்ணுவேன்.
அங்கே தான் தெரியும் உனக்கு.
நல்ல துட்டுங்க. ஏங்க மண்ணு இருந்தா நல்ல
அட பாவி,
எல்லாரும் செம்ம.
துட்டுங்க.
நேரா எட்டு செங்கல் இருப்பேன்.
ஏ நல்ல துட்டு. இப்ப கல்லு கிடைக்க மாட்டேன் செங்கல்.
மண் இருந்தால் உழவு செய்யலாம்.
அது ஒன்னா செய்யலாம். ஏறு ஓட்டலாம், ஏறு ஓட்டலாம்.
ஓட்டியா?
ஏறு மட்டும் ஓட்டி என்ன பண்ண போறேன்?
ஏன் சும்மா
விவசாயம் பண்ணுவாங்க.
அதான் அதுதான் உழவு பேர்.
கிளம்புல ஓடி விட்டு வந்துருவாங்க சும்மா.
விவசாயம் பண்ணலாங்க.
சரியா? விவசாயம் செய்து அதிலே வரக்கூடிய தானியமோ இல்லை அரிசி எடுத்து உண்டு ஜீவனம் பிழைத்து வாழலாம்.
செய்து ஆமா தானியமோ ஆமாங்க உண்டு. ஓ, பசியார சாப்பிட்டு வாயலான்ற.
சரியா?
சரி, மண் இருந்தா அப்படி செய்யலாம்.
பெண் இருந்தால்
பெண் இருந்தா யாருன்னா கட்டி கொடுப்பான்.
ஐயா, நீ கட்டிக்க மாட்ட.
பெண் வேறண்ணா என் பொண்ணு கட்டிக்கிறா?
டேய், உன் பொண்ணு உனக்கு பொண்ணு இல்லப்பா. சாதாரண ஒரு பெண் இருந்தால் இல்லறம் நடத்த பெண் தேவை.
பெண் இருந்து ஆமா பெண் தேவை.
சரியா?
ஆமாங்க ஐயோ,
ஒன்றாக இருந்து நம் சந்ததியையும் மக்களுக்கு நல்லது செய்யணும்.
ஆமாங்க.
ஒரு ஆணுக்கு ஒரு பெண் துணை வேண்டும்.
பெண் தேவை.
அப்படின்னாதான் சரியா நடக்கும்.
சரியா நடக்கும்.
அப்படி பெண் இருந்தால் சந்ததி வளர்த்துக் கொள்ளலாம்.
பெண் இருந்தா ஓ, அது பெண் இருந்தா அப்படி செய்யலாம்.
என்ன பெண்ணாசை, பெண்ணாசை மறந்தால் பெண் இருந்தா கல்யாணம் பண்ணலாம், இல்லற வாழ்க்கையில குடியிருக்கலாம், குழந்தை பாருங்க, இன்னும் சந்தோஷமா இருக்கலாம்.
ஓ மறந்துட்டு ஆமா பிறகு இருக்கலாம்.
ஏன்னா பொம்பளை இல்லாத ஆசை சொத்து.
ஆமா ஐயா
பெண்ணாசை மறந்துட்டீங்க.
அந்த மண் ஆசையை மறந்தேன்.
ஓ
மண்ணு மண்ணு இருந்தா என்ன செய்யலாம் தெரியுமா?
என்னம்மா செய்யலாம்?
என்னது?
எவ்வளோ இருக்குது மண் இருந்தா செங்காலா இருக்கலாம், பயிர் வைக்கலாம், பானை செய்யலாம், ஆமா வீடு கட்டலாம்.
பயிர் வைக்கலாம். ஐயா பானை செய்யலாம். ஒரு லேண்டு கிண்டு வாங்கி விடலான்றியா?
மண்ணு இருந்தா நமக்கு தேவையா மண்ணு தாண்டா.
மண்ணுது
போய் சேர்த்து மண்ணு தான்.
ஆ
நம்ம பிறகுத்து மண்ணு போய் சேர்த்துங்க மண்ணு தான்.
மண் மேலே, அந்த மண் மேலது
மண்ணு முக்கியதான்.
மண்ணு முக்கியது.
மண்ணு மறந்துட்டார்.
மறந்துட்டு
பொண்ணு நகை.
நகை நகை தயாங்க என்ன அருவா வேஸ்ட். நீ நான் தண்ணி அடிச்சு வாங்கி எடுத்துக்கணும்.
ஆனா போய் மூதேவி, அதுவும் தரத்தா இருந்தா ஒரு 10 சவர கைத்தில் போட்டுக்கின்னு ஒரு வண்டி ஏத்துக்கின்னு முறுக்கின்னு ரெண்டு லொட்டு சாத்த விட்டுக்கின்னு நம்ம ஜாலியா சுத்தி வரலாம்.
அது வந்தான் ஓடுங்க. காட்டில் விட்டுங்க, ஜாலியாக சுற்றி வரலாம்.
ஆடம்பர வாழ்க்கை பொண்ணு.
பொண்ணு
இந்த மண்ணாசை விட்டு விட்டேன், பெண்ணாசையை மறந்து விட்டேன், பொன்னாசையை துறந்து விட்டேன்.
ஐயா இவரு மூணுத்தையும் விட்டுக்கிறாரு.
டேய், மூணு ஆசையா
மூணு ஆசை, இந்த மூன்றையும் துறந்து
அதான் மூணு ஆசை வெறுத்து இந்த உலக வாழ்க்கையை மறந்து.
எப்படி நான் மெய்யாகிறது.
உலகத்திலே மூன்றாசியம் திறந்து
உலகத்திலே மூன்றாவது துறந்து மெய்யக்கம் விபதி அடைந்து கொண்டு
உலகம் முழுவதும் பாத்தியா? விபூதி ஏன் இந்த விபூதிக்கு மதிப்பு தெரியுமா?
எதனாலே
இந்த விபூதியை ஏன் அணிகிறோம்?
எதனாலே
கடைசியிலே நாம் என்னதான் நாட்டம் ஆடினாலும் கடைசியில சொல்றாங்க ஒரு இப்படி சாம்பலா போய்விடுவோம்.
கடைசியிலே ஆமாங்க, ஆமா, ஒரு பிடி சாம்பலா போயிடுவோம்.
எரித்து விட்டால்
எடுத்து விட்டா ஒரு பிடி சாம்பல்.
அவ்வளவுதான்.
அதாங்க
ஏண்டா
இந்த வாழ்க்கை உள்ள குதிக்கிறோமே, இவ்வளவு ஆட்டம்
ஓ ஆட்டு
மெய் என்ன எழுதியிருக்கிறார் ஆசிரியர்? இந்த உடம்புக்கு மெய் என்ன
வேறு, ஆனா உண்மையில அது பொய் தான்.
போய்தான்.
சரியா?
ஆமாங்க, பொய்யான உடம்புக்கு உடலுக்கு மெய் ஒரு பேருங்க.
இந்த உடல் பொய்யான உடலுக்கு மெய் என்று ஒரு பெயர். சரியா?
இந்த மெய் எங்க
மெய் எங்குமே இந்த விபூதி அணிந்திருக்கிறேன் இந்த
உடம்புல பாத்தியா?
உடல்
உடல் நிரந்தரமற்றது.
ஓ நிரந்தரம் இல்லை,
எப்படியா?
நமக்கு சொந்தம் கிடையாது.
சொந்தம் கிடையாது.
ஏன் யாரோ கொடுத்தார்கள்.
ஓ ஆமா,
நம் தாய் தந்தையர் கொடுத்த உடலிலே நம்ம வாழும்.
உடலிலே வாரம் ஆண்டவன் எடுத்து போயிடு போறோம்.
ஆண்டு நினைத்தால் மண்ணுக்குள்ள போயிட போறோம்.
யாருக்கும் யாரும் சொந்தம் கிடையாது.
அப்படி
ஆமாங்க,
போய் சேருது.
என்பதை உணர்ந்தால்
மெய்ய விபூதி பூசிக்கிறீங்க. இது என்னது பின்னாடி இருக்குது?
இது பாத்தியா?
என்ன
இது
ஐயா,
நீண்ட சடை.
சடை.
இல்லைங்க.
சிவபெருமான் எப்படி சடை அடைந்திருக்கிறாரோ?
ஏன் அப்படி போட்டுக்கிறேன்? இந்த மெய்யிலே இருக்கும் அழகு அனைத்தையும் திறந்து சரியா?
ஆமா, அழகு திறந்தீங்க.
இந்த செய்ய அலங்காரம் எல்லாம் எதுவும் இல்லை.
ஆமாங்க. இல்ல சுவாமியாரா வரீங்க, எனக்கு ஒரு சந்தேகம் தாங்க.
சரிதா?
ஆமா, சாமியாரா போகும்போது இந்த வில்லியா ஏத்து போறீங்க?
சபாஷ். இவ்வளவு நேரம் நின்று கொண்டிருந்தாய்.
அவனுக்கு தெரிஞ்சாங்க, அவனுக்கு தோணுச்சா பாரு. உன் கட்ட கட்டம்.
மாதவன் மாரிமுத்து அவர்களே, என்ன
ஓ ஐயோ
மார்பத்
கேட்கிறீங்களா?
ஓ ஐயா, ஏய் கையில உண்டி வச்சுங்க, என்னன்னு தெரியல.
மார்பத். அவன் உண்டி வந்தா வச்சிருப்பான்.
என்ன வச்சுக்கிற கையா?
இது இது குறி அடிக்கிறது. குறி அடிக்கிறது, கொக்கு அடிக்கிறது.
குருவி அடிக்கிறதுதான் இது.
என்னங்க குட்டி வந்து கையில வச்சுக்கிறியா?
மாதவன்
ஐயா
ஐயா
வில், நீண்ட வில் ஏன் வைத்திருக்கிறேன்?
நீண்ட வீரர் எத்தனாலே சாமியாரு.
நீங்க போறது சாமியாரு, துறவரம் மேற்கொண்டிருக்கின்றா, எல்லாத்தையும் மறந்தாலும் போனோம்.
ஆமா,
மொத்தத்தை தான் விட்டு போறீங்க.
உயிர் மேல ஆசையா? உயிர் மேல ஆசையால இந்த வில்ல கையில் எடுத்து போறீங்க அப்படி கல்ல.
ஏன் எடுத்து பாரு. என்னங்க எப்படி
எப்படி என்றால் இந்த உயிரை, இந்த அர்ச்சனுடைய உயிரை எங்க போடுவேன்?
எங்கே?
கையில எங்கிலே ஈசனின் பாதத்தில் விடுவேனே தவிர
அங்கதான் விடுவேன், அங்கதான் விடுவேன்,
ஏன்னா போற வழி
உயிரை அங்கதான் விடுவேன், வேற எங்க விட மாட்டேன்.
உயிர் ஊத்துகிறடா. போற வழியிலே அடர்ந்த காடகம்,
இரு. ஏன் போக வழியிலே நான் போகக்கூடிய இடம் அடர்ந்த காடு.
ஆமா, காடு
ஊசி நோயா காடு,
அந்த காட்டிலே துஷ்ட மிருகங்களே
உன்னை போல காண்டாமிருகெல்லாம் இருக்கும்.
என்ன போல நானோ
ஏன்னா சீறி வரும் மிருகத்தை காண்டிபத்தை காட்டினால்
சீரி வரும் மிருகத்தை. ஓஹோ,
இந்த உயிரை மிருகங்களிடம், துஷ்ட மிருகங்களிடம் காப்பாற்றி ஈசன் பாதத்திலே விட வேண்டும் என்று நினைத்தினார்.
ஆமா, இடம் காப்பாத்தி. ஓ, அங்க போறப்போ போறேப்பா, போதனா போப்பா, எங்க உயிரப்பா வாங்குறேப்பா.
கையில வில் வச்சு போறோமா?
ஏப்பா சாமியாரே, ஏவா சாமியாரே,
ஐயா நான் ரொம்ப தொலைவு போறேன், வரீங்களா?
நீ போய் வாங்கப்பா, போய் வாங்கப்பா.
ஈசனோ இதற்கோனா ஈசனோ இதற்கோனா இப்புவியே அவதரித்தே தேசத்தை தருமருதான் நான் திருநேற்றா விட்டு விட்டேன். நேசர்கள் உடனே கூடிய உடனமாயாய் காண்பதற்கு ஆசான சக்தியாக பாதமே அவதரித்தார். அனைத்தையும் துறந்து வருகிறாரே யாரோ தோணை எனக்கு யார் துணை? யாரும் துணை இல்லாமல் இப்பொழுது நான் தன்னம் தனிமையாக செல்கின்றேன். அப்படி என்றால் இதோ பார்த்தீங்களா அந்த யாழையோ போல் அந்த யாழையோ போல் போட்டிடுதையும் சிவனே ஆதியே சிவமே.
யாழி புலி சிங்கமெல்லாம் நான் நடக்கக்கூடிய வழியிலே வருகிறதே. என்னை ஆதரிக்க யாருமே இல்லையா? ஒருவேளை இவ்வளவு கஷ்டங்களையும் தொடர்ந்து நான் சேரும் கையிலை மாலை. சேரும் கையிலை மாலை சிவத்தை நான் காண்பதெப்போ சிவனே. ஆதியே சிவனே. சேரும் கையிலை மாலை சிவத்தை நான்.